இன்னைக்கு பாஜகவிலிருந்து OPS வெளியேறியதும் அல்லது இன்னைக்கு வந்து bjb வந்து கூப்பிடுறாங்களே OPS, இதுக்கு முன்னால் அன்னைக்கு மோடி அவர்கள் வந்தபோது ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கலாமே, அவர் வெளியிலே போயிருக்க மாட்டாரே.
ம் ம்
எப்போதுமே இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு தானே இருந்திருக்காரு. நீ இண்டிபெண்டா கண்டெஸ்ட் பண்ணாலும் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு, போய் எடப்பாடியோட சேர்ந்துக்கோனாலும் சேர்ந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுனாலும் விட்டு கொடுத்துருக்காரு, போட்டியிட வேண்டாம்னு சொன்னாலும் ஆமான்னு போட்டியிடாம அண்ணாமலை உங்களுக்கு கேம்பெயின் பண்ணுவார், இல்லை அண்ணாமலை உங்களுக்கு வரமாட்டாருன்னு சொன்னாலும் சரின்னு கேட்டிருக்காரு.
ஈரோடு கிழக்குல போட்டியிட வேண்டாம்னா வாபஸ் பெற்றுக்கிறாரு. ஆ
பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவரை விட சீனியர்ஸா இல்லாம அவரை விட பெரிய அளவில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத லீடர்ஸாக இருந்தால் கூட சரின்னு சொல்லி அவங்க சொல்றது எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காரு.
ம்
OPS நீங்க வந்து கூட்டணியில வச்சுக்கிறதுக்கு இல்லை வெளியில போறதுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லையா? அவர் அங்கதானே இருந்தாரு, நீங்க என்ன சொன்னாலும் அங்கதானே இருந்தாரு.
ம் ம்
வாரணாசியில மோடி அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணும்போது அழைப்பே இல்லாம போனவர், அங்க அழைப்பே இல்லாம தானே போனார். அப்படிப்பட்ட ஒருவரை திரும்பவும் நீங்க வந்து நீங்க கூப்பிடணுன்ற அவசியம் என்ன வந்தது?
அதான் கரெக்டு.
அவர் ஆன்டி bjb ஸ்டாண்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ண.